வணக்கத்துடன் inba talks என்கின்ற இந்த வலையொலியில் உங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் தோழர்களே. இலங்கை அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் தற்பொழுது anuraa அவர்களுடைய ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு வருடம் முடிந்து இரண்டு மாதங்கள் கழிந்து விட்டது என்று நான் நினைக்கின்றேன். இந்த ஆட்சி முறைமைகளை மையப்படுத்தி பல விடயங்கள் எதிர்மறையாகவும் பேசப்படுகின்றன, நேர்மறையாகவும் பேசப்படுகின்றன. ஆனால் anuraa அவர்கள் ஆட்சி பீடத்திற்கு வருவதற்கு முன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்பக்கூடிய அதே வேளையில் anuraa அவர்களுடைய ஆட்சி தொடர்வதற்கான ஒரு களம் இல்லையோ என்கின்ற கேள்வியை எழுப்பக்கூடிய கேள்விக்கணைகளும் எழும்பத் தொடங்கியிருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த சில தேடல்களோடு தான் உங்களோடு பயணிக்க இருக்கின்றேன். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய inba talks என்கின்ற இந்த வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு சூழலை எட்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் எங்களுக்கு அடுத்த நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு களத்தை கொண்டு வரும். anuraa அவர்கள் தேர்தல் களத்தில் நின்ற பொழுது அவர் பல வாக்குறுதிகளை கொடுத்தார். அதில் பிரதானமான ஒரு வாக்குறுதி என்னவென்றால், எங்களுக்கு முன்பு, அதாவது anuraa அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பு, அதற்கு முன்பு ஆட்சியில் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, ரணில் விக்ரமசிங்கே, மைத்திரி போன்ற அனைவருமே யார் தவறு செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், நாங்கள் எந்தவிதமான பாராபட்சமும் பார்க்க மாட்டோம் என்று அறிவித்திருந்தார். தேர்தல் முடிந்த பின்பு எங்களுடைய முதல் வேலையே அதுவாகத்தான் இருக்கும் என்றும் அறிவித்திருந்தார். எனவே anuraa அவர்களுடைய ஆட்சி மன்றத்தில் பல எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியிலே கூடியிருந்தது. கண்டிப்பாக முன்பு ஊழல் செய்தவர்கள், அதிகாரத்தை தவறான வழியில் பயன்படுத்தியவர்கள், மக்களை இம்சை செய்தவர்கள், மக்களை கொடுமைப்படுத்தியவர்கள், இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை பாய்வதற்கான ஒரு களத்தை anuraa ஆட்சி கொண்டு வரும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியிலே எழும்பியிருந்தது. ஆனால் இந்த ஒன் ஒரு வருடமும் இரண்டு மாதங்களும் கடந்துவிட்ட நிலைமையில் அதற்கான களங்களை anuraa ஆட்சிக்களம் எடுத்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் நிஜம். அதற்கு சில விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சேயை மையப்படுத்தி பல விடயங்கள் அப்பொழுதே பேசப்பட்டது உண்டு. பொருளாதார வீழ்ச்சி அடைவதற்கான களம் இலங்கையில் உருவாவதற்கு பிதா காரணமாக இருந்தது, பிதா கர்த்தாவாக இருந்தது மஹிந்த ராஜபக்சே தான் என்கின்றது பரவலாகவே பேசப்பட்ட செய்தி. எனவேதான் இளைஞர்கள் போராட்டத்தை நடத்தினார்கள். அதுபோல தொடர்ச்சியாக மஹிந்த ராஜபக்சே அல்லது அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் செய்த ஊழல்களை மையப்படுத்திய செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன.
தற்பொழுது கூட வீடு அபிவிருத்தி திட்டத்தின் அடிப்படையில் ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை இவர்கள் கையாடல் செய்வதற்கான களத்தை எடுத்ததும், அதனை மையப்படுத்தி நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் இவர்களால் அந்த இழப்பீடு ஆன கதைகளும், அதுபோல குத்தகைக்கு விட்ட பணத்தில் இவர்கள் கையாடல் செய்த விடயங்களை மையப்படுத்தியும் சில செய்திகள் இப்பொழுது ஊடகங்களில் பிரதானமாக பேசப்படுகிறது. இது ஆதாரத்தோடு வெளியே கொண்டு வரப்பட்ட செய்தி என்ற கருத்தும் வலுவடைந்திருக்கின்றது. அப்படி என்றால் தொடர்ச்சியாக மஹிந்த ராஜபக்சேயும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் செய்த ஊழல்களை மையப்படுத்திய செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு anuraa anuraa ஆட்சியை சார்ந்தவர்கள் களம் அமைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. anuraa ஆட்சியாளர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் தற்பொழுது தங்கள் ஆட்சியை தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாம் எதிர்ப்புகளையே உருவாக்கி கொண்டிருந்தால் எங்கு தங்களுடைய ஆட்சி தொடராத ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு பயம் அவர்கள் மனதில் இருக்க வேண்டும். எனவேதான் மஹிந்த ராஜபக்சே போன்றவர்கள் செய்த அந்த ஊழல்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் நகரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கிறார்களோ என்கின்ற ஐயம்தான் மனதிற்குள் எழும்புகின்றன. தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கேயும் சஜித் பிரேமதாசாவும் ரகசியமாக சந்தித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்றும், வருகின்ற தேர்தல் களங்களில் இணைந்து பயணிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற திட்டமிடுதலோடு இருவருடைய நகர்வும் இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. அப்படி வருகின்ற பட்சத்தில் அது anuraa அவர்களுக்கு மேலும் சிக்கலை உருவாக்கலாம் என்கின்ற அடிப்படையில் தவறு செய்த முன்னாள் ஆட்சியாளர்களை கண்டுகொள்ளாமல் செல்வதுதான் தன்னுடைய ஆட்சி நிலைத்து செல்வதற்கான களம் என்று நினைத்து மௌனமாக செல்கிறாரா என்ற ஒரு எண்ணமும் எழும்புகின்றன. அதுபோல தொடர்ச்சியாக தமிழர்களுக்கான தீர்வை மையப்படுத்திய களங்களும் anuraa அவர்களுடைய ஆட்சியில் உருவாக்கப்படும் என்கின்ற செய்திகள் வந்தன. ஆனால் இதுவரை அதற்கான எந்த நகர்வுகளும் எடுக்கப்படவில்லை என்பது நாம் அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவேதான் தமிழ் கட்சிகள் இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்திற்கு வலு கொடுத்து மாகாண தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்தியாவிடம் தூது செல்லக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில்தான் anuraa அவர்களுடைய ஆட்சி தொடர்வது மிக மிக அதாவது அது தொடருமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் vaithiyar arjuna அவர்கள். vaithiyar arjuna அவர்களை பொறுத்தமட்டில் நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனையை மிக தெளிவாக பேசக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதில் மாற்று கருத்தல்ல.
vaithiyar arjuna அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்கலாம், எதிரான நிலைப்பாடு இருக்கலாம், அல்லது அவரை ஆதரிக்கக்கூடியவர்கள் இருக்கலாம், அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். இப்படி இரு மக் நிலையில் மக்கள் இருந்தால் கூட vaithiyar arjuna அவர்கள் மக்களுக்காக பேசுகிறார் என்கின்ற விடயத்தில் யாரும் எதிர்ப்பு சொல்வதும் இல்லை. அவர் சரியாகத்தான் பயணிக்கிறார், மக்கள் களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்பதில் எல்லோருமே ஒருமனப்பட்டு நிற்கக்கூடிய களங்களைத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது vaithiyar arjuna அவர்கள் anuraa அவர்களுடைய ஆட்சி களத்தை மையப்படுத்தி ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அந்த கருத்து என்னவென்றால், anuraa அவர்களுடைய ஆட்சி எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது நாட்கள், அது மூழ்கப் போகின்ற கப்பலாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அவர் உடன் பயணிக்கக்கூடியவர்களே அவரை அழிக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் சார்ந்த நலன்களை எடுப்பதாக கூறிக்கொண்டு தங்களை வளப்படுத்துவதற்கும் தங்களுக்கான வருமானத்தை பெருக்குவதற்கான களங்களை எடுப்பதற்கு பொய்யான தகவல்களை அனுராவிடம் கொண்டு போய் சேர்த்து அதன் அடிப்படையில் தங்களுடைய களத்தை அவர்கள் வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது அனுராவுடைய ஆட்சிக்கு பெரும் சிக்கலை உருவாக்கும். இந்த ஆட்சி ஆறு மாதமோ அல்லது ஒரு வருடமோ தொடர்வது பெரும் சிக்கலாக இருக்கும் என்று vaithiyar arjuna அவர்கள் ஆருடம் கணித்திருக்கிறார். அப்படி என்றால் anuraa அவர்களுடைய ஆட்சி சிக்கலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. எப்பொழுதுமே ஒரு ஆட்சியாளன் தன்னை மையப்படுத்தி பயணிக்க வேண்டும். தன் அருகில் இருக்கக்கூடியவர்கள் எதை சொல்கிறார்களோ அதை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையில் நாம் பயணிக்கலாம் என்று யாராவது ஒரு ஆட்சியாளர் நினைத்து விட்டால் அவருடைய ஆட்சி தொடர்வது என்பது கேள்விக்கணை என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் anuraa அவர்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய அந்த உள்ளடி வேலைகளை அவர் புரிந்து கொண்டால் அவருடைய ஆட்சிகளம் அடுத்த நகர்வை நோக்கி முன்னேறும் என்பதாகத்தான் கணிக்க முடிகிறது. இல்லையென்றால் vaithiyar arjuna குறிப்பிட்டது போல அது மூழ்கக்கூடிய கப்பலாக மாறிவிடும் என்பதுதான் நிஜம். காத்திருங்கள், இன்னும் பல தேடல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.